அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து திரு பார்த்திபன் அவர்கள் அரியாலை கிழக்கில் இருக்கின்ற காரைமுனங்கு மயானத்தில் திண்மக்கழிவுகளை சேகரிப்பது சம்பந்தமாக நல்லூர் பிரதேச சபையினால் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது வந்து மயூரன் அவர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற அரசியல் சதி என்று ஒரு மிக தீர்க்கமான கருத்து ஒன்றை வந்து சொல்லிட்டு இருந்த சொல்லியிருந்த காணொலி ஒன்றை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் நீங்களும் பார்த்திருப்பீங்க. அப்ப அது சம்பந்தமான சில தெளிவுபடுத்தல்களை திரு பார்த்திபன் அவர்களுக்கும் மக்களுக்கும் சொல்ல வேணும் என்ற தேவைப்பாடு எங்களுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாசத்துல வந்து நல்லூர் பிரதேச சபை கோவிட் நேரத்துல அந்த காரைமுனங்கு மயானத்துக்குள்ள வந்து கழிவுகளை வெட்டி புதைச்சாங்க. அந்த நேரத்துல எங்களுடைய ஊர் மக்கள் இளைஞர்கள் தலைமையில அந்த செயற்பாட்டுக்கு எதிராக போராட்டத்தை செய்து அதை தடை செய்தாங்க. தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுவதை தடை செய்தாங்க. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாசத்துல. அந்த நேரத்துல வந்து இதுக்கான கட்டுமானங்களோ சரியான அமைப்புகளோ ஓ எதுவுமே இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல திடீர் திடீர்னு வந்து நிலத்தை வெட்டி மிகவும் கடற்கரையிலிருந்து மிகவும் அண்டிய பிரதேசத்துக்குள்ள வெட்டி புதைச்சிட்டு போனாங்க. அதுக்குள்ள மருத்துவ கழிவுகளும் ஆஹ் இருந்தது என்று சொல்லி எங்களுடைய இளைஞர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஜூலை ஆகஸ்ட் மாசம் அப்படி அந்த முதல் குப்பை கொட்டின அந்த பிரதேசத்தில், அதாவது காரைமுனங்கு மயானம் இருக்கிற பிரதேசத்துல வந்து ஒரு மதில் ஒன்றை கட்டுற வேலைக்கு இவங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முதல் நீங்க பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொன்னால், அதுல ஏற்கனவே ஒரு மதில் மயானத்தினுடைய எல்லையாக கட்டப்பட்டிருந்தது. இப்ப இந்த புது மதில் நாங்க சொல்றது வந்து அந்த மயானத்துக்கு ஒதுக்கப்பட்ட அந்த காணிக்கு உள்ள இன்னொரு மதில் கட்டப்படுகின்றது. இந்த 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 திண்ம கழிவுகளை கொண்டு கொட்டுறதுக்கு நிலமாகன்னு சொல்லி பிறகு நாங்கள் அறிஞ்சுக்கணும். அப்ப அதுக்கு எதிராக வந்து அந்த மாசமே, அது கட்ட ஆரம்பிக்கப்பட்ட மாசமே வந்து எங்களுடைய சமூக அமைப்புகள், அந்த அமைப்புகளுடைய பிரதிநிதிகள்கிட்டையும் கிராம மக்கள்கிட்டையும் கையெழுத்து வாங்கி இந்த செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகின்ற கடிதங்களை வந்து நாங்கள் பிரதேச சபைக்கு அனுப்பினாங்க. அது சம்பந்தமாக பிரதேச சபை எந்த விதமான மறுமொழியும் எங்களுக்கு கொடுக்கல. அது ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பி ஆகஸ்ட் அப்படி அந்த காலப்பகுதியில, ஆகஸ்ட் செப்டம்பர் காலப்பகுதியில திருப்பி இன்னொரு கடிதம் அனுப்பப்பட்டது. அதுக்கும் எந்த விதமான பதிலையும் வந்து இன்றைக்கு வரைக்கும் நல்லூர் பிரதேச சபை வழங்க இல்லை. இந்த வருஷம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நல்லூர் பிரதேச நல்லூர் பிரதேச செயலகத்தை சேர்ந்த பிரதேச செயலாளர் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகள் அந்த இடத்துக்கு வந்து எங்களுடைய அரியாலை கிழக்கு பகுதிக்கு வந்து அங்கு இயற்கையாகவே காணப்படுகின்ற ஒரு உயிரினங்கள் வாழுகின்ற ஒரு இடத்தை வந்து பார்த்து அடையாளப்பட்டு அங்க வந்து பறவைகளை அவதானிப்பதற்கு மிகவும் ஏற்ற பொருத்தமான பலவிதமான பறவைகள் வந்து போகின்ற வாழ்கின்ற ஒரு இடமா இடமாக அதை அடையாளப்படுத்தி அது அது ஒரு போர்டும் வச்சாங்க.
பிறகு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும், நல்லூர் பிரதேச சபையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஆளுகைக்குள்ள வருகின்ற அவருடைய பொறுப்புல இருக்கின்ற காரைக்கால் திண்மக்கழிவு அகற்றல் நிலையத்துல சேகரிப்பு நிலையத்துல தீப்பற்றி ஆறாம் தேதி நினைக்கிறேன், ஜூன் மாதம் ஆறாம் தேதி தீப்பற்றி மூன்று நாட்கள் ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக எரிஞ்சது. அப்ப அதால ஏற்பட்ட பாதிப்பு சம்பந்தமாக அந்த பிரதேச மக்கள் பல விதமான பதிவுகளையும் கருத்துக்களையும் எதிர்ப்புகளையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதால இந்த இதுக்குள்ளதான் பிறகு ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன், சரியா தெரியல, அந்த காலப்பகுதியில வந்து அங்க அந்த பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்களும் சமூக அமைப்புகளும் சேர்ந்து கையொப்பமிட்டு இந்த காரைக்கால் குப்பை எடுக்கிற அந்த சேகரிக்கப்படுகின்ற அந்த நிலையத்துக்கு நிலையம் மக்களுக்கு பாதகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் நீதிமன்றத்துல யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துல வழக்கு பதிவு செய்தாங்க. அப்படி இதுகள் அந்த வழக்கு போய்கொண்டிருக்கிற காலப்பகுதியில தான் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த வருஷம் மயூரன் அவர்கள் நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். அவர் தெரிவு செய்யப்பட்டு சரியா ஒரு கிழமையில வந்து, அதாவது ஜூன் மாதம் இருபதாம் தேதி அவர் செய்த ஊடக சந்திப்புல காரைக்காலில கொட்டுவது த நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும், அதுக்கு மாற்றிடம் ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், அதுல வந்து இவ்வாறு திண்மக்கழிவுகள் சம்பந்தமான நிலையங்களை உருவாக்குவதற்கான சுற்றாடல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை கொழும்பிலிருந்து பெறப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை செய்தியை நாங்கள் பார்த்தோம். அது இருபத்தி ஓராம் தேதி அந்த காரைக்கால் பிரதேச மக்களும் நிறுவனங்களும் போட்ட அந்த வழக்கின் அடிப்படையில இந்த மாசம் ஜூன் மாசம் இருபத்தி ஓராம் தேதி நீதிமன்றம் அந்த இடத்துல தொடர்ச்சியாக குப்பைகளை கொட்டுவதற்கு எதிராக தடை விதித்தது. திண்ம கழிவுகளை அகற்ற சம்பந்தமான மிகப்பெரிய நெருக்கடி ஒன்று நல்லூர் பிரதேச சபைக்கு வந்திருக்கின்றது. அவசர அவசரமாக ஏதாவது ஒரு விதத்துல இப்போதைக்காவது இதை தீர்த்து விடுவோம் என்ற முறையில வந்து சில செயற்பாடுகளை செய்கிறதாகத்தான் நாங்கள் உணர்கிறோம். அப்ப இருபத்தி ஓராம் தேதி நீதிமன்றம் இவ்வாறு ஒரு தடை உத்தரவிட்ட உடனே நாங்கள் இந்த அரியாலை கிழக்குல காரைமுனங்கு மயானத்துக்குள்ள இவர்கள் இதை செய்ய போறாங்க என்ற உடனே நாங்கள் அது சம்பந்தமான விவரங்களை கோரி தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழே வந்து பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டு விவரங்களை கோரி அவங்களுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறோம். இதுல நாங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஹைலைட் பண்ண விரும்புகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், மயூரன் அவர்கள் ஜூன் பதிமூன்றாம் தேதி தவிசாளராக வருவாரா இல்லையான்னு சொல்லி மூக்கு சாத்திரம் பார்க்குற அளவுக்கு நாங்களோ எங்களுடைய கிராமத்து மக்களோ சாத்திரத்துல அவ்வளவு விற்பனர்கள் கிடையாது, நிபுணர்கள் கிடையாது. இருபத்தி ஓராம் ஆண்டே காரைமுனங்குக்குள்ள குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம். மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலேயே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
பிறகு அது சம்பந்தமாக கடிதங்கள் எழுதப்பட்டதும் அந்த இடம் வந்து குப்பை கொட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த இடத்தினுடைய முக்கியத்துவத்தையும் இயற்கையினுடைய அழகினையும் முன்னிலைப்படுத்தி பல விஷயங்கள் செய்து கொண்டு வந்தன. பார்த்திபன் அவர்கள் நல்லூர் தவிசாளர், பிரதேச சபையினுடைய தவிசாளர் மயூரன் அவர்களுடைய பிரத்யேக செயலாளர் என்று சொல்லி அந்த அடிப்படையில அந்த இடத்தை போய் பார்வையிட்ட படங்களையும் நான் பார்த்தேன். அதுல வேறு யாரும் நின்றவங்க, பிரதேச சபைக்கு சம்பந்தம் இல்லாத ஆக்கள் போய் அதில் நின்றவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே போய் கொண்டிருக்கிற பிரச்சனையை மக்கள் செய்து கொண்டு வரைக்குள்ள, அதுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு வரைக்குள்ள, இன்றைக்கு வந்து திரு பார்த்திபன் அவர்கள் வந்து அருது மயூரனுக்கு எதிரான ஒரு அரசியல் சதி என்று சொல்றது வந்து ஆஹ் என்னண்டு அது அரசியல் அப்படி என்ன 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 அடிப்படையில் அந்த முடிவுக்கு வந்தார் என்றதை நான் திரு பார்த்திபன் அவர்களிடம் கேட்க விரும்பும் எனக்கு விருப்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசம் பதிமூன்றாம் திகதி தவிசாளராக பதவியேற்ற மயூரன் அவர்களுடைய சிந்தனையில் உருவான ஒரு திட்டம் தான் இது வந்து சொல்லி சொன்னால் என்னென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட்லேயே வந்து முதல் கட்ட வெளியிட்டாங்கன்றது நான் தெரிஞ்சு கொள்ள விருப்பம். ஆஹ் திரு பார்த்திபன் அவர்கள் எங்களுக்கு மறுமொழி சொல்லினால் நாங்கள் அதை ஆவலாக இருந்து கேட்கறதுக்கு மிக ஆவலாக இருக்கிறோம். நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சரியான முறைகளை பின்பற்றாமல் இதுக்குள்ள வந்து மிகவும் மோசமான ஒரு செயல் திட்டத்தை, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய செயல் திட்டத்தை உங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக நல்லூருக்குள்ள இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனையாக, மிக தீவிரமான பிரச்சனையாக காணப்படுகின்ற திண்மக்கழிவு பிரச்சனையை கையில் எடுத்து அதுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு சொல்யூஷனை சொல்யூஷனை அறகுறையாவது செய்து இப்போதைக்கு மக்கள் மத்தியில நாங்கள் செயல் வீரர்கள், நல்லவர்கள், மக்கள் பணியாளர்கள் என்று சொல்லி காட்டிக் கொள்றதுக்காக வந்து இன்னொரு ஊரை நாசமாக்க போகாதீங்க. கடைசியாக ரெண்டு கேள்வி. அதாவது உரிமை சட்டம் சொல்லுது வந்து அரச நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் இலங்கையினுடைய, அதாவது இலங்கை அரசாங்கம் ஒதுக்குகின்ற பணிகளால் மேற்கொள்ளப்படுகின்ற செயற்திட்டங்களுடைய பெறுமதி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமாக இருக்கின்ற பொழுது செயல்திட்டம் ஆரம்பிக்கப்படுவதற்கு மூன்று மாசங்களுக்கு முதலே வந்து அந்த செயல்திட்டம் சம்பந்தமான விவரங்களை, இற்றைப்படுத்தப்பட்ட விவரங்களை, அதாவது அப் டு டேட் இன்ஃபர்மேஷனை வந்து மக்களுக்கு, குறிப்பாக அந்த செயல் திட்டம் எங்க முன்னெடுக்கப்படுகின்றதோ அந்த செயல் திட்டத்தின் மூலமாக அந்த நேரடியாக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்த வேணும்னு சொல்லப்படும் சட்ட தேவைப்பாடு இருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் ஏதாவது செய்தீங்களா? அவ்வாறு செய்யப்படவில்லை. இது நீங்கள் ஆரம்பித்த செயல் திட்டம்னு சொல்லி சொன்னால் ஜூன் பதிமூன்றுக்கு பிறகுதான் அதை நீங்க செய்திருக்க வேணும். அப்படி பார்த்தால் இன்னும் மூன்று மாசத்துக்கு இன்னும் காலம் இருக்கின்றது. இல்லை, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே ஆரம்பிக்கப்பட்ட செயல் திட்டம்னு சொல்லி சொன்னால் என்ன அடிப்படையில வந்து இது மயூரனுக்கு எதிரான அரசியல் சதின்னு சொல்லி சொல்றீங்க? இந்த ரெண்டு கேள்விகளுக்கு நீங்கள் மறுமொழி சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் தொடர்பா தொடர்ந்து உரையாடலாம்.